அவருக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை இருந்திருக்கும் நீங்கள் சொல்லுங்களேன்? எனக்கு கண் பார்வை கிடைக்கணும்னு ஆசை இருந்திருக்கும். வேற, ஆண்டவரே என்னை சீக்கிரம் எடுத்துக்கிடுங்க, நான் மற்றவங்களுக்கு சுமையாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். வேற, சரி, இந்த ரெண்டு ஆசை இல்லை இந்த மூதாட்டிக்கு. வித்தியாசம் வேற ஒரு ஆசை. என்ன ஆசை? இறை வார்த்தையை அறிவிக்க வேண்டும். பைபிளை எடுத்து ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும். இது நடக்குமா? கண் பார்வை தெரியாதது எப்படி வாசித்து எப்படி அறிவிக்க? நியாயம் தானே? ஓ, அப்படி இருக்கலாம். பிறர் வாசிக்கும் போது கேட்டு இது பண்ணலாம். சரி, இந்த பாட்டி எப்படி செஞ்சாங்கன்னு பார்ப்போமே. நேராக பங்கு சாமிகிட்ட போகுது. பங்கு தந்தையை சந்திச்சு, ஐயா எனக்கு ஒரு ஆசை. என்னம்மா சொல்லுங்க. நான் இறைவாக்கு உரைக்க வேண்டும். ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கு கண் அவுட்டு, கண்ணு சரியாக தெரியாது. அப்போ நீங்கள் எப்படிம்மா இது பண்ணுவீங்க? நீங்கள் கொண்டாங்க ஃபாதர். பைபிளை கொண்டாந்துட்டாங்க. கொண்டாந்த உடனே, சரி ஃபாதர், அதில் யோவான் மூன்று பதினாறு அதை எடுங்க. அப்போ சரி, என்னடா தர்ம சோதனையாக போச்சுதே அப்படின்ட்டு எடுக்கிறாங்க. யோவான் மூன்று பதினாறு எடுத்தாச்சு. ஃபாதர், இப்போ அதில் உள்ள அந்த வசனத்தை அடிக்கோடிடுங்க, அண்டர்லைன். ஃபாதரும் பேனா எடுத்து அண்டர்லைன் பண்ணிட்டார். சரி, இப்போ ஏன்ட்ட தாங்க கொடுத்துட்டார். இந்த மூதாட்டி கொண்டு போகிறா. கொண்டு போய் பள்ளிக்கூடம் ஒவ்வொரு ஸ்கூல் ஸ்கூலாக சாயங்காலம் மாலை வேளையில் பள்ளிக்கூடம் விடும்ல, பள்ளிக்கூடம் முடிந்த நேரத்தில் அந்த பள்ளிக்கூட வாசலில் போய் நின்றுவாப்பில், வெளியேறுகின்ற வாசலில் போய் நின்றுவாப்பில். ஒரு பையங்கள்ட்ட இங்கே வா அப்படின்ட்டு ப அந்த பைபிளை திறந்து காட்டி, அந்த டேய் இதில் அண்டர்லைன் பண்ணியிருக்கு பார்த்தியா, அதை வாசி, ஏன் உன்னால் வாசிக்க முடியுமா? ஏ பாட்டி ஏன்டா என்ன சண்டைக்கு வரீங்களா, நான் எவ்வளோ படிச்சிருக்கிறேன், ஏ இருந்தாலும் நீ எப்படி தமிழ் வாசிக்கிற அப்படின்னு ஒன்று செக் பண்ணணும். இந்தா இப்போ வாசித்து காட்டுறேன், வாசிங்க.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார்.
ஆ அப்படி வாஸ்தான். வாஸ்து முடித்த உடனே பாட்டி வந்து, டே இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தெரியாது. ஏசுனா யாரு? தெரியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கை கண்ணுதான் அவர்களுக்கு தெரியவில்லை, ஆனால் வாய் பேச தெரியும் அல்லவா, காது கேட்கிறது அல்லவா. அதை வைத்துக்கொண்டு இப்படியே ஒவ்வொரு மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமாக போய் அப்போ எத்தனை பேர், நிறைய பேரை மனம் மாற்றினார். நிறைய பேருக்கு ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்தார். அன்புக்குரியவர்களே, ஒரு சிறிய நிகழ்வு தான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, யார் வேண்டுமானாலும் எந்த நிலையில் இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் இறைவாக்குரைக்க முடியும் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. ஒரு மாளிகை வீட்டிலே இருக்கக்கூடியவராக இருக்கலாம், குடிசை வீட்டிலே வாழக்கூடியவராக இருக்கலாம், தீராத உடல் முழுவதும் வியாதியாக இருக்கலாம், இன்னொருவருக்கு உடல் மனம் முழுவதும் நல்ல நிலையிலே இருக்கலாம், அவரும் இறைவாக்குரைக்கலாம். சிறு பிள்ளையாக இருக்கலாம், இன்னொருவர் பெரியவராக இருக்கலாம், அவரும் இறைவாக்குரைக்கலாம். ஒன்றும் தெரியாத மக்கு பிள்ளையாக இருக்கலாம், இன்னும் நல்ல அறிவு ஜீவியாக இருக்கலாம், அவரும் இறைவாக்குரைக்கலாம். அப்போ யார் வேண்டுமானாலும் இறைவாக்குரைக்கலாம். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்து.
பின்னர் ஆண்டவர் மேகத்தில் இறங்கி வந்து அவரோடு பேசினார். அவரில் இருந்த ஆவியில் கொஞ்சம் எடுத்து எழுபது மூப்பருக்கு அளித்தார். ஆவி அவர்கள் மேல் இறங்கவே அவர்கள் இறைவாக்கு உரைத்தனர்.
மோசேட்ட என்ன நடக்குது? ஆண்டவர் பேசுறார், உன் ஆவியில கொஞ்சத்தை எடுத்து அவர்களுக்கு கொடு. கொடுத்தாச்சு. எழுபது பேர், எழுபது பெரியவர்கள், வயதானவர்கள் இறைவாக்குரைக்கிறார்கள். எவ்வளோ பெரிய ஆச்சரியம்! ஆண்டவருடைய ஆவி எவ்வளோ வேலை செய்து பார்த்தீங்களா? அதுவும் அந்த ஆவி வேலை செஞ்ச உடனே யார் வேண்டுமானாலும் இறைவாக்குரைக்கலாம். அப்ப இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க, மோசே யோசுவா நம்ம தானே கடவுள் தேர்ந்தெடுத்து இறைவாக்குரைன்னு சொன்னாரு, இன்னைக்கு இவ்வளோ பேர் இறைவாக்குரைக்கிறாங்களே. அப்போ அதுதான் முக்கியம். அப்போ யார் வேண்டுமானாலும் எந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களாலும் எப்படிப்பட்டவர்களானாலும் இறைவாக்குரைக்கலாம். அதற்கு ஒன்னே ஒன்று தேவை, என்னது? ஆண்டவருடைய ஆவி, ஆற்றல், வல்லமை. உரோமையர் எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள்.
கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய மக்கள். திருத்தூதர் பணி ஒன்று எட்டு, திருத்தூதர் பணிகள் ஒன்று எட்டு.
தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பற்று
ஆ தூய ஆவியானவர் உங்களிடம் வரும் பொழுது நீங்கள் கடவுளுடைய வல்லமையை பெற்று,
எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள்.
ஆ பாத்தீங்களா? அப்போ கடவுளுடைய ஆற்றல், கடவுளுடைய ஆவியை பெற்று வல்லமை பெற்று யூதேயா மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் நீங்கள் என்ன செய்வீங்க? நற்செய்தி அறிவித்து எனக்கு சான்று பகர்வீர்கள். அதைத்தான் மத்தேயு இருபத்தி எட்டு இருபது.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள்.
ம் ஆ நான் உங்களுக்கு சொன்னது எல்லாமே மக்களும் கடைபிடிக்கும்படி கற்பிங்க, போதிங்க. ஆ
இதோ, உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார்.
ஆ வெரி குட். பார்த்தீங்களா, மார்க் நற்செய்தியில பாருங்க, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவார் மார்க் நற்செய்தியில. அப்போ கடவுளுடைய ஆவியால் இருக்கப்படும் பொழுது நாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். அது யார் வேண்டுமானாலும் அறிவிக்கலாம். ஏனெனில் திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் பரிசுத்த ஆவியை பெறுகிறோம். ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியை பெற்று இறைவாக்கு இருக்கக்கூடிய பணியை அதிகாரப்பூர்வமாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒன்று பேதுரு ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். குட்.
ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தினர், அவரது உரிமை சொத்தான மக்கள்.
ஆ
எனவே உங்களை இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி.
ஆ ஆ பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் அரச குருத்துவ திருக்குடேன் உரிமை சொத்தான மக்கள், தூய உள்ளத்தினர். எனவே நீங்கள் என்னை பெற்று அறிவிக்குங்கள். எனவே திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் பரிசுத்தாவியை பெற்று நாம் அரச குருத்துவ திருக்கூட்டமாக மாறுகிறோம். இதை விட வேற என்ன வேணும்? அவருடைய உரிமை சொத்தான மக்களாக மாறுகிறோம். எனவே கடவுளுடைய மேன்மையை நாம் அறிவிக்க வேண்டும் என்று ஒன்று பேதுருவிலே நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த பணி விவிலியம் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதை எடுத்துரைக்கப்படி எல்லாருக்குமே பொதுவானது என்பதை நாம் பார்க்கலாம். அதைத்தான் நாம் இப்போ சிந்திச்சோம். எல்லாரும் இறைவாக்கு உரைக்கிறாங்க. அடுத்து யோசுவா என்ன பண்றாரு? எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டு, எண்ணாகமம் பதினொன்று இருபத்தி எட்டு.
உடனே கடவுள் தேர்ந்தெடுக்கப்பட்டோரில் ஒருவரும் மேசே மோசேயின் ஊழியரும் நூனின் மைந்தருமான யோசுவா, மோசே என் தலைவரே, அவர்களை தடுத்து நிறுத்தும் என்றார்.
ஆ, அவர்களை தடுத்து நிறுத்தும் என்றார். எவர்களை?
இறைவாக்கு உரைத்தவர்கள்
இறைவாக்கு உரைப்பவர்களை. எத்தனை பேர் இறைவாக்கு உரைச்சாங்க?
எழுபது பேர்.
எழுபது பேர். எதனை எப்படி எதை எதனால எந்த வல்லமைனால?
பரிசுத்தாவியினால்.
பரிசுத்தாவினுடைய வல்லமைனால. யார்கிட்ட உள்ள பரிசுத்தாவி? மோசேயிடம் இருந்து ஆண்டவர் எடுத்தார். அதைத்தான் நம்ம இருபத்தஞ்சாவது வசனத்துல வாசித்தோம். யோ எண்ணாகமம் பதினெட்டு இருபத்தஞ்சுல. அப்போ எல்லாம் இறைவாக்கு உரைச்சது பார்த்த உடனே யோசுவாவுக்கு கொஞ்சம் பொறாமை. இங்க பாருங்க, அவங்க இறைவாக்கு உரைக்கிறாங்க, நமக்கு தானே ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, அவங்க இறைவாக்கு உரைக்கிறாங்களே, தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே போலத்தான் இன்னைக்கு நற்செய்திக்கு வாங்க. நற்செய்தி மார்க் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம்.
ம் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதை கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏனெனில் அவை நம்மை சாராதவர். நம்மை சாராதவர் எப்படி நற்செய்தி பணி ஆற்ற முடியும், எப்படி வல்ல செயல்கள் செய்ய முடியும், நாங்கள் தடுத்து நிறுத்த பார்த்தோம் அப்படின்னு சொல்லி யோவான் இயேசுனுடைய சீடர் சொல்றாரு. அப்போ எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல யோசுவா எழுபது பேர் இறைவாக்கு உரைக்கிறவர்களை பார்த்து தடுத்து நிறுத்தும் என்று சொல்றாரு. இங்க நற்செய்தியில மார்க் ஒன்பது முப்பத்தி எட்டுல யோவான் மற்றவர்கள் இயேசுனுடைய செயல் நற்செய்தி அறிவிப்பதை பார்த்து நீங்க அந்த பணியை செய்யக்கூடாது, பேயோட்டக்கூடாது என்று சொல்லி தடுக்க பார்க்கிறார். சரி, இப்போ அதுக்கு இப்போ இந்த செயல், இந்த தடுத்து நிறுத்த பார்க்கறாங்க, இது என்ன செயல்? இது பொறாமை, அப்படிதானே? இது பொறாமை. இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிங்க, எண்ணாகமம் பதினொன்று இருபத்தி ஒன்பது.
ஆனால் மோசே அவரிடம்,
அப்போ மோசே என்ன பதில் சொல்றாரு பாருங்க.
என்னை முன்னிட்டு நீ பொறாமைப்படுகிறாயா?
ஆ, நீ பொறாமப்படுறியா? ம்
ஆண்டவரின் மக்கள் அனைவருமே இறைவாக்கினர் ஆகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு தம் ஆவியை அளிப்பது எத்துணை சிறப்பு என்றார்.
ஆ, பாத்தீங்களா? இந்த எழுபது பேர் மட்டும் இல்ல, ஏழாயிரம் பேர். ஏன் இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே ஆண்டவருடைய ஆவி பொழியப்பட்டு இறைவாக்கு உரைப்பது எத்துணை நல்லது. யாருனாலும் இறைவாக்கு உரைக்கலாம், நீ ஏன் பொறாமப்படுற? உலகம் முழுவதுமே அந்த பணியை செய்யலாம், நாம தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. மோசே, யோசுவா நம்ம மட்டும் தான், இயேசு அவர் மட்டும் தான் செஞ்சுட்டு போட்டோம், நல்ல காரியம் தானே, அவர் பேயோட்டுட்டும், நற்செய்தி அறிவிக்கட்டும், வல்ல செயல்கள் செய்யட்டும். அப்ப யார் வேண்டுமானாலும் வல்ல செயல்கள், அருங்குறிங்கள், இயேசுனுடைய பணியை நற்செய்தி அறிவிக்கலாம், பொறாமைப்படக்கூடாது என்று ஆண்டவர் இயேசு நற்செய்தியில சொல்லுகிறாரு. இங்கு முதல் வாசகத்துல மோசே சொல்றார் எண்ணாகமத்துல. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
வீண் பெருமையை தேடாமலும் ஒருவருக்கு ஒருவர் எரிச்சல் ஊட்டாமலும் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் இருப்போமாக.
ஆ, பொறாமைப்படக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் மேல காய் மகாரம், பொறாமை. நாம செய்யற வேலையை இன்னொருத்தர் செய்யும் பொழுது நமக்கு என்ன செய்யுது? பொறாமை வருது ஆட்டோமேட்டிக்கா, அப்படிதானே? இன்னும் நம்மளை விட நல்லா செய்யும் பொழுது பொறாமை வருது. இப்போ ஒரு வீட்டம்மா நல்லா சமைக்கிறாங்க, என்ன இன்னொருத்தி பக்கத்து வீட்டுக்காரி கல்யாணம் முடிஞ்சு புதுசாக வாரா, அவன் அதை விட கம கமகன்னு சமைக்க ஆரம்பிக்கிறா. வீட்டு மனம் இங்கே அடிக்குது. அப்போ இவளுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆடா புதுசாக வந்திருக்கிறா, அது மட்டும் இல்லாம நம்மளை விட நல்லா செய்கிறா, அசத்திருவாளோ, நம்ம வீட்டுக்காரரே தூக்கி கவர் பண்ணிடுவாளோ அப்படிங்கிறது எல்லாம் ஈஸி தான், எல்லாத்துக்கும் இருக்கக்கூடியதுதான். என்ன ஒருத்தர் நல்ல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு ஒரு ஊர்ல. என்ன அஞ்சு வருஷமா அவர் அடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஒரு நற்செய்தி பணியாளர். அவர் மாறி என்ன ஒரு ஊருக்கு போறாரு. அடுத்த பணியாளர் வந்து அவரை விட நல்லா நற்செய்தி பணி ஆற்றுறாரு. அப்ப இவருக்கு என்ன ஆகும்? பழையவருக்கு கொஞ்சம் பொறாம வரும், <laughs> என்னடா நம்மளை விட பண்றாரு அப்படி. இதே போல பள்ளிக்கூடத்துலயும் அப்படிதான். ஒரு ஆசிரியர் கற்றுக் கொடுக்குறாங்க, புதுசா ஒரு ஆசிரியர் வர்றாங்க, அவங்க தூள் கிளப்புறாங்க, தாங்க முடியல. அப்போ ஒரே பணியை இன்னொருவர் செய்யும் பொழுதோ, ஒரே பணியை இன்னொருவர் அதை விட சிறப்பாக செய்யும் பொழுது அந்த பழையவருக்கு என்ன செய்து கோபம் வருது. இது இயல்பு தான், மனுஷ இயல்பு தான், விவிலியத்திலே இருந்திருக்குது, அப்படிதானே? இதுக்கு உதாரணமாக ஒரு நிகழ்ச்சி நாம பார்க்கலாமே. கிரேக்க நாட்டில் ஒரு பெரிய ஒரு விளையாட்டு வீரர் இருந்தார், ஒரு இளைஞன். எல்லா போட்டியிலும் அவர் தான் வெற்றி பெறுவார். அப்போ அவருக்கும் பெருமை, அவரது குடும்பத்துக்கும் பெருமை, நாட்டுக்கு பெருமை. அப்போ அந்த நாட்டு மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி அந்த இளைஞர், அந்த வெற்றி பெற்ற இளைஞரனுடைய சிலையை அந்த நாட்டினுடைய நகரத்தின் மையத்திலே, நகர மைய சதுக்கத்திலே அரங்கேற்றம் செய்து வைத்தார்கள். அப்போ எல்லாரும் பார்த்துட்டு போவாங்க. இதை ஒரு இளைஞன் பார்த்தான். அந்த இளைஞன் யார் அப்படின்னா, வர்ற நேரம் போகும்போதெல்லாம் பார்த்துட்டு போகும்போது அவனுக்கு பொறாம வரும். அந்த சிலையை அந்த இளைஞனை பார்த்த உடனே பொறாமை இந்த இளைஞனுக்கு. ஏன்னா இந்த இளைஞன் தான் அவன் கூட போட்டியில பல நேரம் போட்டியிட்டு தோற்றவர், தோல்வியுற்றவர். அதனால ஆட்டோமேட்டிக்காக அது வரும், பொறாமை வரும். இவனுக்கு இருக்க முடியல, நைட்டு தூக்கம் வரல. ஒரு நாள் முடிவு பண்ண அந்த சிலையை எப்படியாவது உடச்சிடணும், நம்ம இந்த வழியாக தான் கடந்து போகிறோம், இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அப்போ பொறாமையில் நைட்டு கயிறை தூக்கிட்டு போகிறான். போய் அந்த பீ இந்த சிலை நிறுவப்பட்டிருந்த பீடம் அதுக்கு மேலே ஏறுறான். ஏறி கயிறை கட்டி தலையை சுற்றி நல்லா டைட்டாக பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு மெதுவாக கீழே இறங்கி நின்று என்ன செய்கிறான், இழுக்கிறான். இழுத்து உடைச்சிடணும் அப்படின்ட்டு இழுக்கிறான். நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சி இழுக்கிறான். கடைசியில் அது உளுந்துச்சு, அவன் தலை மேலே விழுந்துச்சு. அப்போ பாருங்க, பொறாமை படுவதால் நமக்கு தான் அது வந்து விடியும். எனவே அவர்களும் நல்லா செய்யட்டும். ஒரு வேலையை, ஒரு பணியை, ஒரு திறமை, ஒரு பாடக்கூடிய திறமை இருக்குன்னா இன்னொருத்தர் பாடினாருன்னா என்ன? இப்போ நிறைய பங்குகள் ஆலயங்கள்லாம் இந்த பிரச்சனை வரும். கீபோர்டு போடுற பிரச்சனை, இதை எப்போ தான் தீர்வு பண்ணுறது? இசை பேழை என கீபோர்டு வாசிக்கிறது. இவ்வளோ காலமாக ஒருத்தர் வாசிக்கிட்டே இருந்திருப்பார். பத்து வருஷம் இருபது வருஷமா அவர் தான் வாசிக்கணும். என்ன ஒருத்தர் ஒரு சின்ன பிள்ளை இல்லைன்னா நல்லா படிச்சுட்டு வந்து அதை வாசிக்கலாம், இல்லை வாசிக்க விட மாட்டாங்க. நான் மட்டும்தான் போடுவேன் இந்த கோயிலில், நான் தான் மியூசிஷியன், நான் தான் இசைப்பேழை மீட்டுவேன், என்ன தவிர யாரும் வரக்கூடாது.
ஏன் பொறாமை? ஏன்னா அந்த பிள்ளை வந்து வாசிச்சுன்னா என்ன ஆயிரும், இது நம்மளை விட நல்லா வாசித்துரும், அப்போ நம்ம பேர் போயிரும், பொறாமை. அப்போ நிறைய இதுகளில் இது இருக்குது. ஒரு பங்குகளில் அப்போ இசை யாருமே படிக்கக்கூடாதா? கோயிலுக்கு யாருமே வரக்கூடாதா? கோயிலுக்கு யாருமே பாட்டு பாடக்கூடாதா? ஒருத்தர் மட்டும் பாடலாமா? ஒருத்தர் மட்டும் கீபோர்டு போட்டு ஒருத்தர் மட்டும் பாடலாமா? இல்லை, எல்லாரும் பாடணும்ல. அதே போல் எல்லாரும் கீபோர்டு போடணும். அப்போ அது மட்டும் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியல? நிறைய பங்குகளில் அந்த பிரச்சனை இருக்கிறது. நான் மட்டும்தான் கீபோர்டு போடும், வேற யாரும் கீபோர்டு போடக்கூடாது. அப்போ அதை இல்லை, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு வச்சுக்கிடுங்க. அவங்க பொறாமையில் அந்த புதுசாக போட வந்தவங்கள பச்சு கொம கொமன்னு கொமிப்பாங்க. அடுத்து அதை ஏற்பாடு பண்ண பங்குசாமிக்கு அடி அடின்னு அடிச்சு லெட்டருக்கு மேலே லெட்ரு, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃபாதரை மாற்றிடுவாங்க. நிறைய பிரச்சனைகள் நமது பங்குகளிலே இந்த கீபோர்டுக்கு பிரச்சனை வந்திருக்கு. இதை மேலிடம் தலைமையிடம் ஏதாவது இதை செய்யணும், அப்படிதானே? மறைமாவட்டத்திலிருந்து மேலிருந்து தான் ஒரு உத்தரவு கொடுக்கணும், எல்லாரும் போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பங்கு தந்தையர்கள் சொன்னால் யாரும் கேட்க மாட்டேங்காங்க. அந்த போட்டவரே தான் போட்டுக்கிட்டு இருக்காரு, அடுத்தவரை விட மாட்டேங்கிறாரு. நிறைய பேர் இன்னைக்கு கீபோர்டு வகுப்புகள் இருக்குது, ஏகப்பட்ட பேர் கீபோர்டு வகுப்புக்கு போறாங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனா கோயில்ல கிடைக்கல. அப்ப என்ன தீண்டாமை, என்ன வேறுபாடு? அப்ப நமது கோயில்லையே நமது கிறிஸ்துவ ஆலயத்துல இந்த இது இருக்கிறது. அப்ப அதை அதை சரி பண்ண முடியல. அப்ப அது யார் சரி பண்ணணும்? மேலிடம் சரி பண்ணணும். அப்ப மறைமாவட்டத்தில் உள்ள மேலிடங்கள் அதை சரி பண்ணி திருச்சியில் இதான் ஒழுங்கு அப்படிங்கிறத ஒரு சட்டம் கொண்டு வரணும். ஏன்னா எல்லாரும் ஒண்ணு, கிறிஸ்தவம் ஒண்ணு அப்படின்னு சொல்லி பைபிளை தூக்கி போதிச்சா மட்டும் போதாது, நம்ம கிறிஸ்தவத்தை வாழ்ந்து காட்டணும். எனவே இதனால ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட பேர் கண்ணீர் விட்டு அழுது ரெண்டாக பிரிந்து ஊர் ரெண்டா போய் பெரிய சண்டை, உலக போரே வந்திருக்குங்க. உலக போரே வந்திருக்கு. அவ்வளோ பெரிய சின்ன இதுதான், ஆனா அது அவ்வளோ ஒரு இது. நான் விடமாட்டேன், நான் தான் அந்த கோயிலில் இருக்கிறவரை கீபோர்டு போடுவேன், வேற யாருக்கும் பழகியும் கொடுக்க மாட்டேன், யாரும் வரக்கூடாது, யார் பழகிட்டு வந்தாலும் கீபோர்டு போட விட மாட்டேன். அப்போ பொறாமை பார்த்தீங்களா? இது யதார்த்தமான உண்மை அன்புக்குரியவர்களே. அப்போ இந்த நிலை நீங்க வேண்டும். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு முதல் வாசகத்துல நற்செய்தியில் அதைத்தான் சொல்றாரு. என்ன? பரிசுத்தாவியுடைய வல்லமை பெற்று இறைவா குறை பணி எல்லாரும் செய்யலாம், இசைப்பேழை மீட்டுக்குடி பணி எல்லாரும் செய்யணும், எல்லாருமே இணைந்து பாடலாம். ஆலயம் என்பது பொதுவானது. ஏனெனில் திருமுழுக்கு பெற்ற அனைவரும், அதான் நம்ம ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதுல வாசித்தோம், நீங்கள் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம். ஒருத்தர் மட்டும் கீபோர்டு போடுறதுக்கு தேர்ந்தெடுக்கல, அனைவரும். ஒருத்தர் மட்டும் பாடுறதுக்கு தேர்ந்தெடுக்கப்படல, அனைவரும் பாடணும். அரச குருத்துவ திருக்கூட்டத்தினர், தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், உரிமை சொத்தான மக்கள், தூய மக்கள் இனத்தார். எனவே எல்லாரும் ஆண்டவருடைய மகிமையை பாடல் மூலமாகவும் இசை மூலமாகவும் செய்ய வேண்டும்.
எனவே இந்த பொறாமைங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது பார்த்தீங்களா? வீட்லேயே அப்படிதான். இப்போ வீட்டுக்கு வருவோம், சின்ன பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. ஒரு பிள்ளை சாப்பாடுன்னா எனக்கும் அந்த சாப்பாடு, ஒரு பிள்ளைக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தா எனக்கும் அதே சைக்கிள் வேணும், பொறாமை. ஒரு பிள்ளை ஃபஸ்ட்டாக வாங்கிச்சுன்னா நானும் அவளை போட்டி போட்டுட்டு அவளை பிடிப்பேன், பொறாமை. என்ன மாமியார் மருமகா வீட்டுக்கு வந்தோடனே யார் ரெண்டு பேரில் யார் நல்லா சமைக்கிறது, யார் நல்லா கூட்டுறது, போட்டி. என்ன பொறாமை எல்லா இடத்துலையும் இருக்குது. இது மனுஷ இயல்பு தான். ஆனால் இது மாற வேண்டும். எனவே பொறாமை இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். எனவே நமது கிறிஸ்தவர்களாக இருக்கிறாய் என்றால் எல்லாருமே எல்லா பணியும் செய்யணும். எல்லா திறமையும் எல்லாருக்கிட்டையும் இருக்குது என்பதை எனக்கு மட்டும்தான், நான் மட்டும்தான் இந்த வேலையை செய்வேன் அப்படிங்கிறது இல்லை அன்புக்குரியவர்களே. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் அவருடைய வார்த்தை மூலமாக நமக்கு இந்த ஒரு அருமையான செய்தி கொடுக்கிறார். அப்போ அதை விட்டு ஒழித்து எல்லோருக்கும் பொதுவான இந்த நற்செய்தி பணியை நாம் செய்ய வேண்டும். அன்பிய பொறுப்பாளர்களாக, இசை மீட்டுநர்களாக, பாடல் குழுவிலே, பக்த சபையிலே, இன்னும் நிறைய பங்கு அமைப்புகள் இருக்குது. எல்லாரும் வரணும், முன் வரணும். எல்லாருக்கும் பொறுப்புகள் பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். அதில் பொறுப்பில் இருப்பாங்க. அடுத்து இன்னொருத்தர் வந்து பொறுப்பை மாற்றி கொடுக்கணும். இன்னொருத்தர் பொறுப்பில் மாற்றி கொடுக்குறோம். ஆனால் அவங்களுக்கு பொறாமை, இவ வந்துட்டாளே, நம்மளாம் இத்தனை நாளாக அன்பிய பொறுப்பாளராக இருந்தோம், நம்மளாம் இத்தனை நாளாக சபை தலைவியாக இருந்தோம், இவ வந்துட்டாளே, அப்போ ஒரு பொறாமை வருது பார்த்தீங்களா? அப்போ இவையெல்லாம் நீக்கப்பட வேண்டும். ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு ஆணித்தரமாக இந்த செய்தியை கொடுக்கிறார். ஆண்டவருடைய செய்தியை எல்லாரும் செய்யலாம், எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, எவர் வேண்டுமானாலும் செய்யலாம். அதற்கு நாம் இடம் கொடுப்போம், அதற்கு அனுமதிப்போம். நாம் ஆண்டவருடைய நற்செய்தி எல்லா இடங்களிலும் பரவுவதற்கு ஒரு வழி கோணுவோம். ஸ்பெயின் நாட்டிலே ஒரு மனநல ஆலோசகர் இருந்தார். அவரை தேடி பிளான்டன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் வருகிறான். அவனுக்கு ரொம்ப குழப்பம், வீட்டில் சண்டை, ஊரில் பிரச்சனை, மனபாரம். அப்போது வர்றான். வந்த உடனே மனநல ஆலோசகர் ஒன்றுமே செய்யலை. அவர் மேஜிலிருந்து ஒரு பைபிள் இருந்துச்சு, அதை எடுத்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை கொடுத்து இதை வாசி அப்படிங்கிறார். அது என்ன பகுதி? மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு.
நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், நீங்கள் பகைவரிடமும் அன்பு கூருங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள்.
ம் பார்த்தீங்களா? இதுதான். அதாவது நாம் இப்போ நமக்கு எதிராக நாம் சும்மா இருந்தாலும் வம்புழுக்கிறது, நம்மளை காயப்படுத்துறது, பழி சுமத்துவது, நம்மை துன்புறுத்துவது, அது சிலருடைய இயல்பு. ஆனால் நாம் என்ன செய்யணும்? அவங்கள மன்னிச்சு அவங்களுக்காக ஜெபம் செய்ய வேண்டும். இதுதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் இதுதான் காரணமாக இருக்கிறது. மகாத்மா காந்தி சொல்லுவார், இவ்வுலகில் காண விளையும் மாற்றம். இந்த உலகத்துல மாற்றம் வேணும் அப்படின்னா உன்னில் அந்த மாற்றம் ஆரம்பமாகட்டும். முதல்ல நான் மாறணும், அதற்கு பிறகு எல்லாமே மாறிவிடும். அதே இது ஜிம்மி டீன் என்ற ஒரு பிரசித்தி பெற்ற ஆங்கில பாடகர், அவர் சொல்லுவார், நான் செல்லும் கடல் பயணத்திலே வீசும் காற்றை என்னால் திசை திருப்ப முடியாது, ஆனால் அந்த காற்றுக்கு ஏற்றவாறு என் பாய்மரத்தை திருப்பி நான் செல்ல வேண்டிய கரையை, இலக்கை அடைய முடியும். உண்மைதானே? கடல்ல போறோம், காத்து வீசுது, அந்த திசையை மாற்ற முடியுமா? முடியாது. பாய்மரத்தை வச்சு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். அதுபோல் சாதாரணமாகவே காற்று அடிக்குது, நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறோம், என்ன அப்போது அது நமக்கு எதுக்கு அடிக்குது? நம்ம காற்று எதுக்கு அடிக்காமல் இது அதை அடிச்சுட்டு தான் இருக்கும், அதை மாற்ற முடியாது. நம்ம அதுக்கு அதை அது போக்கில் போயிட வேண்டியதான். அதே போல் தண்ணி அப்படிதான், ஒரு திசையில் வருது, அதுக்கு எதுக்கு நிற்க முடியுமா? முடியாது. வெள்ளம் அங்கேருந்து வருது அப்படின்னா நம்ம அந்த போக்கில் தான் போகணும். அப்போ அதுக்கு தகுந்தாற்ப நம்ம நவுண்டு நின்னா முடிஞ்சு போச்சு, அப்படிதானே? அப்போ இதே போலத்தான் நமது அன்றாட வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் அன்புக்குரியவர்களே நிறைய பிரச்சனைகள் வரும். காற்று போல நம்ம சும்மா இருந்தாலும் வா அடுத்தவங்க வாய் சும்மா இருக்காது, நம்மளை வாயை நோண்டி நம்மளை. அப்போ நாம கவனமாக இருக்க வேண்டும். அதான் தேள் இருக்குல்ல, அதே போல தான் கொட்டிக்கிட்டே, தேளினுடைய இயல்பு கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். அது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லி அதை நம்ம எடுத்து தண்ணியில் விருந்து எடுத்து எப்படி போட்டாலும் அது கொட்டு, அதுக்கு கொட்டும். அப்போ சிலர் காயப்படுத்தினுடைய குணம் காயப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நாம அதுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிட வேண்டிதான். மாமியார் மருமக இருக்கிறாங்க, மாமியார் ரொம்ப கொடூரப்படுத்துகிற மாமியாராக இருக்காங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட வேண்டிதான். மருமகா ரொம்ப மாமியாரை மதிக்காத மருமகளாக இருக்கிறா, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மாமியார் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடணும். ஒரு கணவர் அவர் பாரம்பரியமான குடும்பத்தில் பழமைவாதியாக இருக்கிறாரு, பழைய பண்டித்துவத்தையே சொல்லிட்டு இருக்கிறாரு மனைவி கிட்ட. மனைவி இப்போ படிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இப்போ உள்ள நடைமுறைக்கு ஏற்றவா இருக்க ரெண்டு பேருக்கு ஒத்துவரில் சண்டை வருது, அப்போ ஒருத்தர் மாறிட வேண்டியதான். அப்போ அவ்வளோதான். இது அருமையான ஒரு இது. அப்போ காற்றின் திசையை அடிக்கிற திசையை நாம் மாற்ற முடியாது, ஆனால் நான் என் பாய்மரத்தை வைத்து மாற்ற முடியும். எனவே நமக்கு எதிராக அனல் போல காற்று வரலாம், காயப்படுத்தலாம், குற்றப்பள்ளிகள் வரலாம், நம்மை கொடுமைப்படுத்தலாம். நாம அவங்கள மாற்ற முடியாது, அவங்க மாற மாட்டாங்க, அது அவங்களோட இயல்பு. நாம மாறிட வேண்டியதான், அவ்வளவுதான். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை மாற்றக்கூடிய ஒன்றையாக இருக்கிறது, குடும்ப சமாதானம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, சுகப்படுத்தும் ஆற்றலை கொடுக்கிறது, நல்ல ஒரு நிலையை கொடுக்கிறது. எஸ்ஐ ஐம்பத்தி ஐந்து எஸ்ஐ ஐம்பத்தி ஐந்து பத்து பதினொன்று.
மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன. அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளரச் செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பிச் செல்வதில்லை. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டுச் செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை.
ம் பார்த்தீங்களா? மழை பனி மேலிருந்து வானத்திலிருந்து வந்துச்சுன்னா அது ஒரு தாக்கத்தை, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாம திரும்பி செல்லாது.
நம்ம தண்ணி ஊற்றுறோம் செடிக்கு, எவ்வளோதான் இருந்தாலும் மழை தண்ணி, நேற்று தூறல் வந்துச்சு, மழை தூறல் சாரல் வந்த உடனே எவ்வளோ அழகாக வளர்ந்து நிற்கிது பாருங்க. அப்போ அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, மழை பனி. அதே போல தான் ஆண்டவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைக்கும் சக்தி இருக்குது, வல்லமை இருக்குது, ஆற்றல் இருக்கிறது. அது ஆண்டவர் எதற்காக அனுப்புகிறாரோ அதை செய்து முடிக்காமல் திரும்பி வராது. எனவே மனித வார்த்தையை விட வல்லமையானது, ஆற்றல் வாய்ந்தது, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது ஆண்டவருடைய வார்த்தை. அதுதான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்கள், இந்த இறைவாக்கு உரைக்கின்ற பணி, ஆண்டுடைய வார்த்தையை நாம் படிப்பதோடு மட்டும் நின்றுவில்லாமல் அதை நாம் தியானித்து அதை அடுத்தவருக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதான் இந்த செப்டம்பர் மாதம் விவிலிய ஞாயிறை கொண்டாடுகிறோம். நிறைய போட்டிகள் வைக்கிறோம், நிறைய வினாவிடை, நிறைய வினாடி வினா, நிறைய குறுக்கெழுத்து போட்டிகள். பைபிள்ல இருந்து இன்னைக்கு நிறைய எழுதுறீங்க, மக்கள் ஆர்வமாக இருக்கிறீங்க. அதில் எத்தனை வார்த்தையை நீங்கள் மனப்பாடமாக படிச்சிருக்கிறீங்க, எத்தனை வார்த்தையை பற்றி நாலு பேருக்கு உங்களால் சொல்ல முடியும். நிறைய குறுக்கெழுத்து போட்டி, நிறைய வினாவிடையில் புஸ்தகம், நிறைய நாளிதழ்கள்லேருந்து, நிறைய மாத இதழ்கள்லேருந்து வர்றதெல்லாம் ஒன்று விடாமல் எழுதுவாங்க. விவிலிய வினாடி வினா, விவிலியம் ஃபுல்லாக கரைச்சி குடிச்சிருப்பாங்க. ஏன்னா அதில் இன்ட்ரெஸ்ட். விவிலியத்தில் எந்த விளையாட்டு வச்சாலும் பங்கெடுப்பாங்க. விவிலிய வினாடி வினாவில் ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு. ஆனால் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு வார்த்தை அறிவி இல்லை, அது வந்து அப்படி. அப்போது நாம் வார்த்தையை படிப்போம், இறை வார்த்தையை தியானிப்போம், அதை வாழ்வாக்குவோம். அது ரொம்ப முக்கியம். அதை வாழ்வாக்கணும். இறை வார்த்தையை வாழ்வாக்கி அதை பிறருக்கு நாம் அறிவிப்போம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.